இதெல்லாம் பண உற்பத்தியால் செய்யப்பட்டு
ஒரே கேள்வி எல்லாரும் வேண்டப்ப.
எல்லாரும் வேலையை கேட்குறாங்க. பாருங்க, இதில் எல்லாம் பனியால் செய்யப்பட்ட பனை உற்பத்தி பொருட்கள் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பழைய காலத்தில் நாங்கள் சாப்பிட்டது. இந்த தட்டை வடை இருக்குது நூறுரூவாண்டு, பெனம் பெனாட்டு இருக்குது. பெந்து இப்படி பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட இயற்கை முறையில் பயன் இது புழுக்கொடிகள் கூட இருக்குது. எல்லாம் பேக் பண்ணி நீங்கள் வந்தால் இங்கே வந்தால் வாங்கி செல்லலாம் பாருங்க. அப்படி இங்கால அப்படி செருப்போட ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே அப்படியே ஆடைகள் ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கு கொடுத்து விட்ருக்காங்க பாருங்க. இங்கே எல்லாம் லக்ஷ்மி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் உற்பத்தி செய்யப்பட்டு பானிபூரிகள் அது வந்து மிளகாய் தூள்கள் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க பாருங்க.
அது வந்து நஷ்டம்.
ம் சரி, இந்தியாவிலெல்லாம் அப்படியே உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. உடுப்பு கடையெல்லாம் இந்த உடுப்பு கடையெல்லாம் அப்படியே இங்கே பார்த்தோம்னா அப்படியே மரத்தால் ஆகப்பட்ட அப்படியே ஹீடெக்ஸுகள் எல்லாம் இந்த கடையில் இருப்பாங்க. நீங்கள் லவ்வர்ஸ் டேக்கு என்ன வந்து லவ்வர்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறீங்கண்டா கூடி டிஃப்ரெண்ட்டான கிஃப்ட்ஸுகள் இருக்குது இதுலேயே. இதெல்லாம் தமிழ்லேயே அடிக்கப்பட்டிருப்பாங்க. தமிழ் எழுத்துக்களாக போச்சொண்டு செய்யப்பட்டிருப்பாங்க. மணிக்கூடு எல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இது கிராஃப்ட் ஆர்ட்டுன்றுவாங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஹீடெக்ஸ் எல்லாம் இருக்குது. ஹீடெக்ஸ் எல்லாம் பாருங்க அப்படி செய்யப்பட்டு தமிழ் இதில் தமிழ் எல்லாம் கூட இருக்குங்க. நீங்கள் வந்தால் முருகன் படம், உங்களோட பக்திகள் முருகன் படங்கள் அப்படி வெரைட்டிஸ் முருகன் பிள்ளையார் அப்படி ஹீடெக்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் எழுத்துக்களாக இருப்பாங்க. சில இது என்னென்னா சிரட்டை சிரட்டையெல்லாம் மேலே பெயிண்ட் பண்ணி அதில் ரெட் ட்ரெஸ் பதிக்கப்பட்டு காணப்படுறாங்க. இல்லை உங்களோட dress உங்களை விரும்பினா வாங்கி பைக்குக்கோ இல்லாட்டி சைக்கிளுக்கோ வாங்கி போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே பாருங்க உள்ளுக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பேர் என்ன பேர்? ஆர்ட்
உங்களோட கிராப்டரி கிராப்டரி
கிராஃப்ட் ஆ கிராஃப்டரி என்ற ஒரு இதுதான் செய்யப்பட்டிருக்கு. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு. தமிழ் எழுத்துக்களாக பெரும்பாலும் தமிழ் எழுத்துக்களாக பதிக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கு. பாருங்க இவ்வளோ.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சர்பத்தெல்லாம் விற்கிறாங்க, நூறுரூவாண்டு ஓட்டுறாங்க. அப்படி அதே மாதிரி தான் இங்கே இதெல்லாம் பழைய காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது விற்கப்படுற எல்லாம் மிளகாய்த்தூள் அரைச்சி அதே மாதிரி எல்லாம் செய்யப்பட்டு இதெல்லாம் பனைசார் உற்பத்தி பொருட்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, எல்லாம் பனைசார் உற்பத்தி இதுதான் காலங்காலமாக பயன்படுத்தி கொண்டு வராங்க. இப்போ இது பயன்பாட்டில் இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பாருங்க, இதில் லிசா ஆர்ட்டுண்டு எப்படி அழகான வேஸ்டேஜ் பொருட்களை பயன்படுத்தி ஒவ்வொரு ஆர்ட் செய்து ஒரு விற்பனைக்கு காட்சிப்படுத்தப்படுறது நீங்கள் பார்த்து கொண்டீங்க. பாருங்க, சங்கிலியெல்லாம் பற்றி டிஃப்ரெண்ட் jaffna நீங்கள் jaffnaக்கு இங்கே வந்தால் வெளி மாவட்டங்கள் அப்படின்றா இது ஞாபகத்துக்கு எல்லாம் செய்து ஏண்டா இது எடுத்து வந்து இங்கே வந்து செய்து ஆட்டெல்லாம் போட்டு செய்து வச்சுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு யாழ்ப்பாணம் உண்டு. மாலையில் கூட இருக்குது டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸில். பாருங்க, சங்கிலி எல்லாம் செய்யப்பட்டு இதெல்லாம் கடலில் போனால் சிம்பிளாக எடுக்கலாம். அதை எடுத்து ஒரு கைவினைப் பொருட்களாக மாற்றி இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. பாருங்க, எல்லாம் பாருங்க, தோடு கூட இருக்குது. பாருங்க, யாழ் பனங்க பனையெல்லாம் விற்கணும். பழைய முறையில் பயன்படுத்தப்பட்டு ஒரு பனங்க பத்து பனங்க பையன் ஐம்பது ரூபாண்டு போட்டிருக்கு. அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. பனங்க பையனை காட்டுறேன். எதுக்கா பனங்க பையன் முடிஞ்சுதா? ஓ சோ இப்போ கொஞ்சம் தான் இருக்குன்ற. இங்கே இந்த கடையில் இந்தியன் ஃபுட் தான் இருக்குது பாருங்க. அதில் ஒரு செட்டிநாட்டு இந்தியன் பானிபூரி ரெண்டு பத்து வருஷம் முன்னிட்டு சாக்லேட் ஸ்ட்ராபெரி மசாலா வந்து நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. அதுதான் இப்போ செய்கிறாங்க அந்த பாருங்க அப்படின்னு.
பன்னும் பானிபூரி மட்டும்தான் இருக்கு.
பாலானக்கு எடுத்த பிறகு தான் டிடிக்கு எடுத்த பிறகு பாலான.
அவங்க உடுப்பு கடை எப்படி நடக்கும்? ஒரே கடை தான் ரெண்டு பேரும் நடக்கிறாங்க மாறி மாறி.
அது சரி என்ன, ஆனா நாங்க நாங்க அப்படி நாங்க யார் போனோம்? இப்போ நீங்க கதை கேட்க நாங்க முன்னே
எடுத்துட்டு இது அவன் ஒரு ஆள் நடக்க, ஒரு ஆள் பின்னாடி எடுத்துட்டு போனான்.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிக்கன் எல்லாம் கணக்கு வச்சுருக்காங்க. நான் நினச்சி முந்நூறுரூவா நினச்சா நூற்றி ஐம்பது ரூபாய் கிடையாது. பரவாயில்ல, சிக்கன் கணக்கு இது. எங்களை மற்ற கடையில் விற்கிற ஃப்ரைட் ரைஸ் கொத்து ரொட்டியை விட இதில் கூட கிடக்கு. இதையும் கூட. ஐயோ, இது அவள் வந்தாடா எனக்கு வந்து போய் தின்னுட்டு வந்துட்டு எனக்கு நடிச்சிருக்கேன்.
எப்படி இருக்கு?
நூற்றி ஐம்பது ரூபாய் நல்லா இருக்கு. கிரேப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ், மேங்கோ, பனானா எல்லாமே இருக்கு.
உண்மையா?
நூற்றி ஐம்பது ரூபாய் அஃபோர்டபுளான ப்ரைஸ்.
இதில் அப்படி பார்த்தா இது என்னண்டாக்கா சொல்கிறது? இது என்னென்னம்மா சொல்கிறது?
இது இது இருக்குது எங்கள்கிட்ட ஃபேக்ட்ரி இருக்கு.
ஃபேக்ட்ரி இருக்குது, அது செய்கிறது எப்படி சேர்த்து என்ன மோல்டில் மாட்டக்கூடிய அப்படி செட்டப்.
ஓ, இப்போ நீங்கள் வீட்டில் கதவு வைக்கிற நாங்கள் இதுக்குள்ள வைக்க சிலாக்கள் நார்மல் கதவு செய்தாக்கள் இதை பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே.
ஆ
ம்
அப்படி
இதே வந்து கதவுக்கு அந்த அடைப்புக்கு செஞ்சு கொடுக்குற வேலை.
இல்லை, அப்படி இப்போ நீங்கள் வேணுமென்று சொன்னால் அப்படி செய்யலாம். இல்லை உங்களை வீட்டுக்கு அந்த ஸ்டைலுக்கு சிலாக்கள் வைக்கிறவே
ம் அந்த முன்னுக்கு ஆ ஒத்தன்டிக்கா
ஆ அப்படி ஓகே ஓகே.
அதற்கும் வைக்கலாம். இந்த சிலாக்கள் சாமி சாமி அறைக்குள்ள இப்படி படங்கள் தனித்தனியாக வேண்டி ஃபிட்
ஒத்தன்டிக் லுக் பயன்
ஆ ஓகே, ஃபிட் பண்ணி விட்றது.
பண்ணி அந்த இப்போ மாடல் அதுதானே.
ஓகே ஓகே அப்படி. ஆ ஓகே.
தெரியும் தெரியும்.
மற்றது இப்போ வா வாசல்லையே இல்லை சாமி ஹாலுக்குள்ள தானே.
ஆ ஆ ஓகே.
அப்போ அப்படியா நாங்கள் இப்படி படங்களை வேண்டி.
ஆ இதுகளெல்லாம் நான் பார்த்துருக்கேன் எனக்கு
ஓ, இது இதுகளுக்கு
ஆ
அந்த வாகனம்
வாகனங்கள்
பானங்கள்ல. ஆ ஓகே. என்ன ப்ரைஸ் இது?
முடியாது தானே.
ஓ என்ன ப்ரைஸ் இது?
மூவாயிரத்தி இருநூறு, நாலாயிரம், ஐயாயிரம் அப்படி போகுது.
ஆ ஓகே. இது ஃபேக்ட்ரி எங்கே இருக்குது? யாழ்ப்பாணத்துலையா இல்லை
இங்கே சாவச்சேரியில் இருக்காங்க.
இந்த இடத்துல இருக்கு.
சாவச்சேரியிலையா?
சாவச்சேரி
ஆ ஓகே, thanks ஆ
காப்பண்டி ஸ்கூல்.
இந்த இடத்துல ஃபேக்ட்ரினாலும் தெரியாது
அதே மாதிரி பாருங்க, எங்களோட இடத்துல எனக்கு தெரியும். போட்டி களிமண்ணால் செய்யப்பட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த அத்தார் பாப்பாவிலேருந்து யானையிலேருந்து எல்லாம் செய்யப்பட்டு களிமண்ணால் செய்யப்பட்டு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பாருங்க அந்த சட்டிகள், மக்குகள், கப்புகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்காங்க.
தலையாட்டி பொம்மையெல்லாம் இருக்கு பாருங்க. இது இந்த எவ்வளோ அழ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது வந்தால் நீங்கள் பற்றி கொள்ளலாம். ஏன் தலையாட்டி பொம்மைன்றேன், அந்த பொம்மை தரம் விட்டு வாடக்கூடிய மாதிரி செட்டப்லேயும் இருக்கு பாருங்க. இது பிள்ளையாட்டி சிலை கூட இருக்கு பாருங்க. இப்படி இதை வந்தால் புள்ள இங்கே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு பாருங்க. இல்லை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கி செல்கிறார்கள். எல்லாம் ஹெல்த்தி ஃபுட் தான் இங்கே பெரும்பாலும் இருக்குது. இங்கே சைட்டை பேக்குகள் அதில் பார்த்தா சின்ன சிறுவர்களுக்கான பேக்குகள், பெண்களுக்கான பேக்குகள் ஃபுல்லாக அந்த கடையிலே இருக்குப்பேன். உடுப்புகள், வீட்டு கழுவு பெண்களுக்கான ஹீடெக்ஸ் எல்லாம் இருக்குப்பேன். இந்த கடை ஃபுல்லாகவே ஹீடெக்ஸ் தான் இருக்குது.